ஆண்டவர் கிருபையினால சபையில வந்து 2 புதிய ஊழியங்கள். அதுல ஒரு ஊழியத்தை பற்றி நீங்க வீடியோலையும் பார்த்தீங்க. தபிதா ஸ்ட்ரோவ் அப்படின்னு ஒரு ஃபெசிலிட்டியை ஆண்டவர் திறக்கிறதுக்கு உதவி செய்தார். நீங்க நிறைய பேர் ரொம்ப உற்சாகமா வந்து உங்களுடைய பயன்படுத்தின பழைய வஸ்திரங்கள் நல்ல நிலையில் இருக்கிறது கொண்டு வந்து நீங்க தானமா கொடுத்துருக்கிறீங்க. அநேகர் வந்து புது வஸ்திரங்களே நீங்க வாங்கி நீங்க புடவைகள், பெட்ஷீட்ஸ் இதெல்லாம் வந்து யாருக்காவது உதவட்டும்னு சொல்லி கொண்டு வந்து நீங்க ரொம்ப தாராளமாய் கொடுக்கறதற்காக இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உள்ளவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். இப்போ இதை எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, கம்மிங் வீக்ல இருந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பிக்கிறோம். இந்த வசதியை பெற விரும்புகிற தகுதி உள்ளவர்கள் யாராக வேணா இருக்கலாம். நீங்க வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், சிறு பிள்ளைகளா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், குடும்பஸ்தர்களா இருக்கலாம், விதவைகளாக இருக்கலாம், திக்கற்றவர்களா இருக்கலாம். யார் வேணாலும் அதை பெறுவதற்கு அங்கே வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெறுகிறவர்கள் எல்லாருமே you have to come through the fellowships. நம்முடைய சபையிலே அநேக ஐக்கியங்களை உருவாக்கி வச்சிருக்கிறோம். எல்லா வயதினருக்கும். வாலிபர் ஐக்கியத்துக்குன்னு தனியா ஐக்கியங்கள் இருக்கு, குடும்ப ஐக்கியம் ஒன்று இருக்கு. குடும்பம் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு குடும்ப ஐக்கியம் இருக்கு. அதே போல 60 வயது தாண்டிட்டீங்கன்னா முதியோர் ஐக்கியம் ஒன்று இருக்கு. கணவனை இழந்த, கணவனை விட்டு பிரிந்திருக்கிறவர்களுக்கு ஷம்மா ஐக்கியம் இருக்கு. அனுதின தினக்கூலியில வாழ்கிறவர்களுக்காக லேபரர்ஸ் ஃபெலோஷிப் இருக்கு. வியாபாரிகளுக்காக தனி ஃபெலோஷிப் இருக்கு. அதுக்கப்புறமா கணவன் ரட்சிக்கப்படாத நிலையில சபைக்கு வர்றவங்களுக்காக ஷிஃப்ரா ஃபெலோஷிப் இருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்கு மிரியம் ஃபெலோஷிப் இருக்கு. இந்த மாதிரி பல ஃபெலோஷிப்ஸ் இருக்கு. நீங்க இந்த ஃபெலோஷிப்ல கண்டிப்பா நீங்க மெம்பரா இருக்கணும். அப்படிப்பட்ட மெம்பர்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு தான் உங்க லீடர்ஸ் மூலமா உங்களுக்கு கார்ட்ஸ் கொடுத்து உங்களை வந்து அந்த ப்ரோக்ராம்ல உள்ள கொண்டு வருவாங்க. ஸோ ஆண்டவர் கிருபையில போன வாரம் ஏற்கனவே ஒருத்தர் வந்து 25 பெட்ஷீட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க, யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம சர்ச்சில் உள்ள லேபரர்ஸ் ஃபெலோஷிப்ல உள்ள தலைவர்கள் வந்து அவர்களுடைய குடும்பங்கள்ல வந்து சிலர் இந்த குளிர்காலத்துல பெட்ஷீட் எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அவர்களை அழைத்து அவங்க எல்லாருக்கும் பெட்ஷீட்ஸ் கொடுக்கறதுக்கு ஆண்டவர் அந்த பெட்ஷீட்ஸை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு உதவி செய்தார். உதவி செய்ய தான் நாங்கள் இருக்கிறோம். உதவி செய்யறதுக்காக பல ஆயத்தங்களை செய்கிறோம். ரேண்டமா வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்காதீங்க. கண்டிப்பா நீங்க ஒரு ஃபெலோஷிப்ல நீங்க இருக்கணும். வெறும் சரீர நன்மைகளை மாத்திரம் பெற்றுக்கொண்டு போகிற தான ஸ்தலமா இது மாற விரும்பல. உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும், ஆமா, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க வளரணும், ஊன்ற கட்டப்படணும், ஜெபத்திலும் அந்யோன்யத்திலும் நீங்க இருக்கணும். அப்படிப்பட்ட விசுவாசிகளுக்கு, ஐக்கியங்கள்ல இருக்கிறவங்களுக்கு என்ன குறைவுகள் இருக்கிறது என்று நாங்க பார்த்து பராமரிக்கிற உத்தரவாதம் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே உங்களுடைய நிலைமை, தகுதி, வயது அதற்கேற்ற விதமான ஒரு ஐக்கியத்துல கண்டிப்பா நீங்க மெம்பரா மாறுங்க. உங்களை அந்த லீடர்ஸ் பார்க்கணும், அவங்க கண்காணிக்கணும், பராமரிக்கணும், உங்க நிலைமையை வந்து விசாரிப்பாங்க. அதனால உதவி செய்ய மாட்டோம் நாங்க சொன்னோம், எல்லாருக்கும் செய்யறதுக்காக தான் இவ்வளவு வசதிகளை செய்யறோம், அதை ஒழுங்குபடுத்துறதுக்கு இதான் வழி என்று நாங்கள் கண்டுபிடித்தோம். அதனால தயவு செய்து தேவை உள்ளவர்கள் அந்தந்த லீடர்ஸை நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கார்ட்ஸ் நீங்க வாங்கிட்டு உங்களுக்கு துணிமணிகளை நீங்க தேவைப்படுற நேரம் நீங்க வந்து வாங்கி கொள்ளலாம். அதற்கான ஒழுங்குமுறைகளை அங்க நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அதே போல ஜோசப் ஸ்டோர் ஹவுஸ் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பித்திருக்கிறோம். அதை இந்த வாரம் திறக்கிறோம். இந்த ஜோசப் ஸ்டோர் ஹவுஸ் என்ன செய்யறோம்னா, ஆண்டவர் கிருபையினால உணவு பண்டங்களை சேமித்து வைக்கிறோம். அரிசி, பருப்பு, எண்ணெய் அப்படின்ற அத்தியாவசிய உணவுப் பொருட்களை சேமிக்கும் கிடங்கை திறக்கிறோம். இதுவும் முற்றிலும் இலவசம், டோட்டலி ஃப்ரீ. ஆண்டவர் என்னோடு இடைப்பட்ட காரியம், நம்ம சபையின் விசுவாசிகள் ஒருவர் ஆகிலும் பசியோடு படுக்கைக்கு போகக்கூடாது. இது ஒரு லட்சியமாகவே ஆண்டவர் கிருபையில வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்முடைய சபையினுடைய ஏழைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு மாதந்தோறும் ஆண்டவர் கிருபையில பல வருடங்களாக அவர்களுடைய உணவு தேவைகளை நாம் ஆண்டவர் கிருபையினால சந்திக்கிறோம். இதை தொடர்ந்து செய்ய விரும்புகிறோம். ஷம்மா மூலமா கொடுக்கிறோம். பல ஃபெலோஷிப்ஸ் மூலமாக தேவை உள்ளவர்களை சந்தித்து அவர்களுக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை கொடுத்து அவங்க பிள்ளைங்க யாருமே பசி பட்டினியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி குடும்பங்களை பராமரிக்கிறோம். அது எங்களுடைய வாஞ்சை, கர்த்தர் தந்த விருப்பம். இதை ஜோசப் ஸ்டோர் ஹவுஸ் அப்படின்ற ஒரு இடத்தை ஆரம்பித்து எல்லாவற்றையும் அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் அழகழகா பேக்கெட் பண்ணி ஆண்டு கிருபையினால 2-3 வாரமா வேலை நடந்துட்டு இருக்கு. அதுல சிலர் ரொம்ப உற்சாகமா வந்து பல மூட்டை அரிசிகளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து இப்படி எல்லாம் உதவி செஞ்சு உற்சாகப்படுத்துறாங்க. நான் அவர்களுக்கு ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருக்கிறேன். தொடர்ந்து இந்த ஊழியத்தை செய்ய விரும்புகிறோம். இதையும் ஃபெலோஷிப் மூலமா நீங்க வர வேண்டும். நீங்க ஃபேமிலி ஃபெலோஷிப்ல அல்லது சீனியர் ஃபெலோஷிப்ல அல்லது நீங்க ஷம்மா ஃபெலோஷிப்ல, லேபரர்ஸ் ஃபெலோஷிப்ல, ஏதாவது ஒரு ஃபெலோஷிப்ல நீங்க மெம்பரா இருங்க. நீங்க ஒருவேளை, உங்களுக்கு அன்பா சொல்றேன், ஒருவேளை திடீர்னு உங்களுக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு சாப்பிட்ற கூட வழி இல்லை அப்படின்னா யாருமே தயவு செய்து நம்ம விசுவாசிங்க பசியோட வீட்டுல முடங்கி கிடக்காதீங்க.
தயவு செய்து எங்களுக்கு அதை தெரியப்படுத்துங்க. ஏன்னா சில வேளையில தினக்கூலி வேலை செய்யறவங்க திடீர்னு ஒரு வேலை போயிடுச்சு, ஒரு வாரமா எங்க வீட்டுல வருமானம் இல்லை, சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறோம்னு தயவு செய்து யாரும் கஷ்டப்படக்கூடாது. நீங்க தயவு செய்து உடனே உங்க ஃபெலோஷிப்னுடைய லீடரை கான்டாக்ட் பண்ணி இந்த தேவையில் இருக்கிறோம்னு சொன்னா அவங்க உடனே உங்களுக்கு உணவுக்கு தேவையான காரியங்களை உதவியாக செய்வாங்க. இந்த உணவு பண்டங்களை வாங்கி கொண்டு போய் தயவு செய்து வேற யாருக்காவது கொடுக்காதீங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை. நம்ம ஊர்ல இருக்க எல்லாருக்கும் கொடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு என்ன இல்லை, அந்த அளவுக்கு கிடங்கும் கிடையாது. அப்படி கிடையாது. நம்ம சபையின் விசுவாசிகளே பல ஆயிரம் இருக்கிறாங்க. அவர்களை பராமரிக்கிறதே ஒரு பெரிய காரியமா இருக்கு. அதனால இது பொதுவாக செய்கிற விநியோகம் அல்ல. மற்றவர்களுக்கெல்லாம் போய் சர்ச்சில் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா எங்களுக்கு எல்லாரையும் ஃபீட் பண்ண முடியல. ஆனா கர்த்தர் ஒரு நேரம் கொண்டு வரும்போது அதற்கேற்ற பலன் கொடுக்கும்போது கண்டிப்பா கொடுக்குது. நாங்க சேர்த்து வச்சு என்ன பண்ண போறோம் சொல்லுங்க? கண்டிப்பா கொடுத்துட்டே தான் இருப்போம். ஆனா இப்பொழுது உள்ள நிலைமை என்னன்னா, நம்ம சபையின் விசுவாசிகளுடைய தேவைகளை சந்திக்கவும் பராமரிக்க மட்டுமே நமக்கு பலன் இருக்கு. இதெல்லாம் தயவு செய்து நீங்க விசுவாசிகள் மனதிலே வைத்து இதிலே உங்கள் பங்களிப்பை கொடுக்கலாம். நீங்க யாரும் கூச்சப்பட வேண்டாம். விசேஷமாக மிரியம் ஃபெலோஷிப்ல கூட என் மனைவியும் அவர்களோடு சேர்ந்து ஒரு சில சகோதரிகள் கர்ப்பிணி பெண்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஃபெலோஷிப் ஒன்று ஆரம்பித்து, பிரெக்னன்ட் ஆன உடனே நீங்க அதுல ரெஜிஸ்டர் பண்ணலாம். நீங்க குழந்தை பிறக்கிற வரைக்கும் உங்களுக்காக தொடர்ந்து அவங்க ஜெபிக்கிறாங்க, அனுதினமும் ஜெபிக்கிறாங்க. வாரந்தோறும் ஆன்லைன்ல கூட்டங்கள் நடத்தி உங்களுக்காக ஜெபித்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களை உற்சாகப்படுத்துறாங்க. அப்பொழுது என்னோட மனைவி வந்து சொன்னாங்க, அவங்க அநேக வீடுகளை போய் குழந்தை பிறந்த பிறகு அல்லது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால சில அவசியமான இடங்களுக்கு போய் அவங்க பார்க்கும்போது அநேகர் மிகுந்த எளிமை நிலைமையில இருக்கிறாங்க. பிறந்த குழந்தைகளுக்கு வஸ்திரம் வாங்க கூட வசதி இல்லாத நிலையில கண்டுபிடித்தாங்க. அப்பொழுது அவங்க புதிதா பிறந்த பிள்ளைகளுக்கு வஸ்திரங்களை வாங்கி கொடுப்பது, அது மாத்திரமல்ல, இந்த தபிதா ஸ்ட்ரோவ் மூலமாக பிறந்த குழந்தைகளுக்கு பாஸ்டர் எனக்கு ட்ரெஸ் வாங்க காசு இல்லை அப்படின்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய சபையின் விசுவாசிகள் தயவு செய்து தயங்காதீங்க. லீடர்ஸ்க்கு உடனே தெரியப்படுத்துங்க. நீங்க வந்து எனக்கு ஒரு பெட் இல்லை, ஒரு காட் இல்லை, ஒரு நல்ல ஸ்வெட்டர் இல்லை என் பிள்ளைக்கு, அல்லது எனக்கு போடுறதுக்கு பிள்ளைக்கு வஸ்திரம் இல்லைன்னா எங்களுக்கு உடனே தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் கிருபையினால அநேகர் அதற்காய் தானமாய் கொடுக்குறாங்க. குழந்தைகள், பிறந்த குழந்தைகளுடைய ட்ரெஸ்ஸஸ், அவங்களுக்கு அது என்னமா அது அந்த ஒரு சின்ன ஒரு பெட் மாதிரி ஒரு வாங்குறாங்க. சில பேர் அந்த மொத்தம் அவங்களுடைய சோப்பு, அவங்களுக்கு வேண்டிய ஆயில், பவுடர்ஸ், இல்லை மேட்ஸு, அவங்க பேகு, இதெல்லாம் வந்து தானமாக கொடுக்குறாங்க. அது நல்ல நிலையில கிழிஞ்சு போனதெல்லாம் கொடுக்காதீங்க, நல்ல நிலையில் இருக்கிறது மட்டும் கொடுங்க. அப்படி கொடுக்குறவங்களை தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இப்படி பிறந்த குழந்தைகளுக்கு வஸ்திரம் இல்லாமல் இருக்கிற போது ரொம்ப கஷ்டம், எனக்கு அதெல்லாம் வாங்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா உடனே நாங்கள் கொண்டு போய் அதை கொடுக்குறோம். இந்த உதவிகள்லாம் செய்ய விரும்புகிறோம். ஆகவே நீங்க உடனே கான்டாக்ட் பண்ணும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். புரிஞ்சிருச்சுன்னு சொல்றவங்க ஆமென் சொல்லுங்கள். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட ஊழியங்களுக்காக தேவனை நாம் நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். அவருக்கே மகிமை உண்டாவதாக.